அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரதோஷ புண்ணிய காலத்தில் நாம் சிவன் ஸ்துதிகளும் சிவன் சம்பந்தப்பட்ட பாடல்களும் தோத்திரங்களும் சொல்லுவது மிகவும் நலம் பயக்கும். ஆலயங்களுக்கு சென்று அபிஷேக பொருட்கள் புஷ்பங்கள் வாங்கி கொடுப்பது மிகவும் சிறப்பானது. இன்று சிவ பஞ்சாட்சர stotram பார்க்க போகிறோம். இது ஒரு 5 சோஸ்திரங்களாக வரும். அது ஒவ்வொரு stotram முடியும் போது பஞ்சாட்சரம், இதை ஒரு மாலை போல் நாம் சேர்க்கும்போது பஞ்சாட்சரம் வந்துவிடும். முதல் stotram முடியும் போது தஸ்மை நகாராய நம சிவாயன் வரும். நா வந்துடும், நம சிவாயில் இருக்க நா வந்துடும். அடுத்தது இரண்டாவது முடியும் போது தஸ்மை மகாராய நம சிவாயன் வரும். நம சிவாயத்தில் இருக்க மா நம்மளுக்கு கிடைத்திரும். மூன்றாவது வரும்போது தஸ்மை ஷிகாராய ஷி கிடைத்திரும். நான்காவது முடியும் போது வகாராய நம சிவாயன் முடியும், வா கிடைத்திடும். ஐந்தாவது அக்ஷரம் முடியும், ஐந்தாவது சிவ பஞ்சாட்சர stotram முடியும் போது யகாராய நம சிவாயன் வரும். இதுதான் இந்த சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரத்தோட மிக சிறப்பு. இதை நாம் சொல்லி பயனடைவோம். வாருங்கள், என்னுடன் சேர்ந்து சொல்லலாம் வாருங்கள். நாகேந்திரஹாராய த்ரிலோச்சனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய நித்யாய சுத்தாய திகம்பராய தஸ்மை நகாராய நம சிவாய தஸ்மை நகாராய நம சிவாய. மந்தாகினி சலிலசந்தன சர்ச்சிதாய நந்தீஸ்வர பிரமதநாத மகேஸ்வராய மந்தாரமுக்ய பகுபுஷ்பசுபூஜிதாய தஸ்மை மகாராய நம சிவாய தஸ்மை மகாராய நம சிவாய. சிவாய கௌரி வதனாப்ச விருந்த சூர்யாய தக்ஷாத்வரநாசகாய ஸ்ரீநீலகண்டாய விருஷத்வஜாய தஸ்மை சிகாராய நம சிவாய தஸ்மை சிகாராய நம சிவாய. வசிஷ்டகும்போத்பவ கௌதமார்ய முனீந்திரதேவார்ச்சிதசேகராய சந்திரார்கவைஸ்வானரலோச்சனாய தஸ்மை வகாராய நம சிவாய தஸ்மை வகாராய நம சிவாய. யஞ்ஞஸ்வரூபாய ஜடாதராய பினாகஹஸ்தாய சனாதனாய திவ்யாய தேவாய திகம்பராய தஸ்மை யகாராய நம சிவாய தஸ்மை யகாராய நம சிவாய. பஞ்சாட்சரம் இதம் புண்ணியம் யः படேத் சிவசந்நிதௌ சிவலோகமவாப்னோதி சிவேன சக மோததே.
நம சிவாய. இந்த சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரம் உங்கள் அனைவருக்கும் மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இதை நாம் பாராயணம் செய்து பயன்பெறலாம். இது யாருக்காவது ஷேர் செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் செய்யுங்கள். உங்கள் மேலான ஆதரவை இந்த bhakthi saaral சேனலுக்கு தெரிவியுங்கள். நான் மேலும் மேலும் பல நல்ல பதிவுகளை கொடுக்க எனக்கு அது உங்களின் ஆதரவின் மூலம் எனக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். அனைவருக்கும் சிவனின் அருள் பார்வை கிடைக்க வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.